இந்த டோட்டல் செட்டே உங்களுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்து இந்த தீபாவளிக்கு சரியான ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தரமான கலெக்ஷன் தான் இது. ஒன் ஜீரோ டபுள் நைன் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் உங்களுக்கு சேர்த்து வெறும் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒன் ஃபார் கொடுத்துட்டு இருக்காங்க. இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா தான். Just two forty nine. இதுல என்னென்ன? ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய மதுரை தமிழச்சி சேனல்ல ஒரு செம்ம தரமான சூப்பர் ஆஃபர் வேற லெவல் வீடியோ உங்களுக்காக லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து வரப்போகுதுங்க. லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு கடை தான். உங்களுக்காக திரும்பவும் நான் வந்து அட்ரஸ் சொல்றேன். நிறைய வீடியோஸ் இவங்க வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். தீபாவளிக்கு அந்த கடையில என்ன ஆஃபர் என்ன ஆஃபர்னு கேட்டே இருந்தீங்க. இந்த கடைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வர ரூட் சொல்லிடுவோம், அப்புறம் என்ன ஆஃபர் அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? புது Rajmahal main road, Chintamani theatre road, கீழ வாசல் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்கு. ராஜ்மஹால் மெயின் ரோட்ல ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ரிஷி பாத்திர கடை சந்தெல்லாம் தாண்டி நேஷனல் டிரான்ஸ்போர்ட் இருக்கும். அதுக்கு பக்கத்துல மாடியில ராம்ஜி ஸ்வீட்ஸ் இருக்குங்க. கீழேயே ராம்ஜி ஸ்வீட்ஸுக்கு மாடியில நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைல் லொக்கேட் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏ டு ஜெட் ஆஃபர் அப்படின்றது எல்லாமே எப்போதுமே ஆஃபரா தான் இருந்துகிட்டே இருக்கும். பாவாடை அப்படின்னாலே இவங்களோட ஸ்பெஷல் ஐட்டம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாவாடை கலெக்ஷனை நம்ம பார்க்க போறோம். ஒரு ஒரு ஐட்டமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாவாடையை கொடுங்க பார்ப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாவாடை ஏழு பாட்டு பாவாடை, எட்டு பாட்டு பாவாடை, பத்து பாட்டு பாவாடை எல்லாமே இவங்க கிட்ட இருக்கு. பாவாடை சரியான சீப்பான ரேட்டுங்க. எவ்வளவுல கொடுத்துட்டு இருக்கீங்க பாவாடை?
தொண்ணூறுரூவா.
தொண்ணூறு ரூபா. தொண்ணூறு ரூபா ஏழு பாட்டா எட்டு பாட்டா?
ஏழு பாட்டு.
ஏழு பாட்டு தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எட்டு பாட்டு நூறு ரூபா.
எட்டு பாட்டு
நல்ல குவாலிட்டியான பாவாடை.
Quality poplin pure.
Okay, பாப்ளினே தொண்ணூறு ரூபா நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏழு பாட்டு தொண்ணூறு ரூபா, எட்டு பாட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Poplin quality. இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஐம்பது ரூபா பாவாடை, அறுபது ரூபா பாவாடை எல்லாம் நீங்க வந்து ஆஃபர்ல பாத்துருப்பீங்க. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வேற. இப்ப கொடுக்கறது இப்ப காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு பாப்ளின் குவாலிட்டி. ஓகேவா? சோ இப்போ ஒரு எட்டு பார்ட்டையும் நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே நல்ல ஃபைன் குவாலிட்டியா இருக்கு. பூரா ஓவர்லாக். இங்க பாருங்க, ஓவர்லாக் ஃபுல்லா போட்டிருக்கு.
சாயம் போகாது, கலர் போகாது.
ஓகே, சாயம் போகாத, கலர் போகாத, ஃபுல்லா ஓவர்லாக் பண்ணி செமையா இருக்கு, சூப்பராக இருக்கு. இல்ல கலர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் கலர்ஸுங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, கலரை பாருங்க, பூரா செம செம கலர்ஸ், நல்லா அருமையான கலர்ஸ். எல்லா சார்ட்ஸும் எல்லா ஷேட்ஸும் இருக்கு. பாப்ளின் பாவாடை தொண்ணூறு நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியில பாப்ளின் பாவாடை நூத்தி முப்பது ரூபா நூத்தம்பது ரூபா ஹோல்சேல்ல. ஓகேவா? சோ வந்து இதை மிஸ் பண்ணாம அள்ளிக்கோங்க. இது ஒரு பீஸோட விலை. நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னாலே குர்த்திஸ் அப்படின்றது வேற லெவல் ஆஃபர்ல எப்போதுமே போயிட்டே இருக்கும். உங்களுக்காக குர்த்திஸ் கலெக்ஷன் தான் நான் காமிக்க போறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நான் போட்டுட்டு இருக்கேன் இல்லையா, இந்த டாப், இந்த இது வந்து இவங்க கிட்ட வாங்கினதுதான். நம்ம ஒரு ஆஃபர்ல போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். த்ரீ டபுள் நைன் அந்த ரேட்ல வந்துட்டு போட்டிருந்தாங்க. நம்ம அதுல வந்துட்டு இந்த ஷால் அண்ட் டாப் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் மூணு நாலு வாட்டி துவச்சிட்டேங்க. வீடியோ கண்டின்னு சொல்லலை, நிஜமாலுமே வந்து மூணு நாலு வாட்டி துவச்சுமே நல்லா தான் இருக்கு. அண்ட் இந்த ஷாலை மட்டுமே நிறைய இதுக்கு மேட்சிங் மேட்சிங் பண்ணி வந்து போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நல்லா ஒர்த்தாவே இருந்துச்சு. அது வந்து நம்ம வீடியோக்கு ப்ரொமோஷனுக்குலாம் சொல்லலை.
இதை வந்து நல்லா இருக்கு அப்படின்றத நான் சொல்றேன், ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இந்த கடையுடைய டாப் தான் இந்த டாப், ஓகேவா? நம்மளோட வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க நிறைய வீடியோவில் இதை பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். இந்த பெல்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான வெஸ்டர்ன் டாப் ரெண்டுமே உங்களுக்கு சேர்த்து வெறும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த சூப்பரான டாப் கிடச்சிட்டு இருக்கு. இதில் சைஸ் வந்து ரெண்டு சைஸ் தான், எம் அண்ட் எல் சைஸ் மட்டும் தான் கிடைக்குது. சூப்பரான வெஸ்டர்னு, நல்ல ஹெவி ஜார்ஜெட் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கு, அழகா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸுங்க. நிறைய இடங்கள்ல உங்களுக்கு இந்த டாப் கிடைக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து இந்த ரேஞ்சுக்கு இந்த குவாலிட்டியில் இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்காது. எல்லாத்துக்குமே பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே வித் பெல்ட்டு. நம்ம பெல்ட்டை எல்லாத்துலேயும் காமிக்கல, ஜஸ்ட் வீடியோக்கு வந்து ஐட்டம் மட்டும் காமிக்கிறோம். நல்ல எலாஸ்டிசிட்டி சூப்பராக இருக்குது. M and L size both size available இருக்குது. பெல்ட் எடுங்க பார்ப்போம். பெல்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் பெல்ட் இந்த மாதிரி வந்துடும் எல்லாத்துக்குமே. நல்லா இதை வேற நீங்கள் எதுக்காவது கூட யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பெல்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பெல்ட் மட்டுமே தனியாக வாங்கினா முப்பது ஐம்பது ரூபா வரும். இது நிறைய கலர்ஸ் இருக்குது. கட்டு கட்டாக நீங்கள் எடுக்கிறதுனா ஹோல்சேலாக எடுத்துக்கலாம், ரீட்டைல் எடுத்துக்கலாம். கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம கலர்ஸ். அதே மாதிரி டிசைனுமே வேறு வேறு டிசைன். இப்போ நம்ம காமிச்சது ஃபுல்லாக ஒரு செட்டில் இருக்கக்கூடிய நாலு பீஸ். இதெல்லாம் வேறு வேறு கலர், வேறு வேறு டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் ஒரு பீஸ் உடங்க இப்போ காமிப்போம் மக்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த செட்டு சூப்பராக இருக்குல்ல. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் ஷேடு, சூப்பர் கலர்ஸு. ஒரு லைக்ரா பேண்ட்டு கூடயோ இல்லை ஒரு ஜீனோடைய மேட்சிங் பண்ணி போடுற மாதிரியான கலர்ஸ் தான். ஸோ இதில் வந்து இப்போ ஒரு பீஸ் உடச்சி நம்ம பார்க்கலாம். அந்த ஃப்ளோரல் பேட்டர்னில் நம்ம ஒரு பீஸ் உடச்சி பார்க்கலாம். அதே மாதிரி ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு தரமான ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பர் ஆஃபர். அது என்னன்னு சொல்கிறேன். கேட்லாக் பாருங்கள், இப்படி தான் இருக்கும் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா. ஃப்ளோரல் பேட்டர்னில் ஒரு சூப்பரான ஒரு டாப் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இது சைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல் அண்ட் எம் சைஸில் அவைலபிள் இருக்குது. செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு இங்கே எது வேணாலும் எடுக்கலாம். இங்கே வந்து டாப்பு, லெகின்னு, பாவாடை, ஷால் எல்லாமே இருக்குது. ஐநூறுரூவாய்க்கு எடுத்தால் இங்கிட்டு பாருங்கள், ஷால் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஐநூறுரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஷால் ஃப்ரீ. அதுக்குன்னு நீங்கள் வந்து என்ன ஷால் ஏது ஷால் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நம்ம வீடியோ எண்டில் காமிப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்கள் வீடியோ பாருங்கள், ஓகேவா? அடுத்தடுத்த வெரைட்டிஸ் நான் காமிக்கிறேன் பாருங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எங்களுக்கு வந்து டாப்ஸ் இல்லையான்னு கேட்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் தரமான ஆஃபர். பாப்கார்ன்ல உங்களுக்கு அம்பர்லா அண்ட் ஸ்ட்ரைட் கட் ரெண்டு குவாலிட்டியுமே இருக்குது. இதுல டிசைன்ஸ் நிறைய இருக்குது, கலர்ஸும் நிறைய இருக்குது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டபுள் எக்ஸ்எல்ங்க. டபுள் எக்ஸ்எல் டாப்ஸ் பாப்கார்ன்ல நல்ல த்ரீ எக்ஸ்எல் சைஸ் மாதிரியே லுக்கு கொடுக்குது. ரொம்ப சூப்பரா இருக்கு பார்த்தீங்களா? இதனுடைய விலை ஒன் சிக்ஸ்டி நைன், நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் இதனுடைய விலை. இதுல நிறைய கலர்ஸ், டிசைன்ஸ், வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே ஃபுல் அம்பர்லா தான். இதுலயே ஸ்ட்ரைட் கட் வேணும் அப்படின்னாலும் ஸ்ட்ரைட் கட்டும் இருக்குது. எது வேணுமா நீங்க எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் இரநூத்தி ஐம்பது ரூபா ஐட்டம், முந்நூறுரூவா.
இரநூத்தம்பது ரூபா ஐட்டம். இப்போ வந்து நீங்க நூத்தி அறுபத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
இது ஆஃபருக்காண்டா இது நூற்றி அறுபத்தி ஒம்பது.
ஓகே, தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபருக்காக கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இது வந்து நல்ல அழகான பிரிண்டட் டிசைனோட ஆ சாட்டின் மாதிரியே இருக்கு, நல்லா பெருசா இருக்குங்க.
இது பார்த்தீங்க டபுள் எக்ஸ்எல் எவ்வளோ பெருசு இருக்கு.
த்ரீ எக்ஸ்எல் கூட போடலாம் தாராளமாக.
ஆமாம்,
கண்ணை மூடிட்டு சொல்றேன், த்ரீ எக்ஸ்எல் பர்சன்ஸ் இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்க போடலாம். ஓகேவா? சூப்பராக இருக்கு, செம்ம ஒர்த்துங்க. அதாவது சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்து. ரேட்டுமே உங்களுக்கு ரொம்ப சீப்பு தான். ஏன்னா இந்த மாதிரி பாப்கார்ன்லாம் வெளியில உங்களுக்கு இரநூத்தி முப்பது ஐம்பது, ஹோல்சேலே நூற்றி தொண்ணூறு.
இது பாருங்க, டபுள் எக்ஸ்எல் சைஸ் பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க, ஹோல்சேலே நூற்றி தொண்ணூறு விற்றுக்கிட்டு இருக்காங்க. வாவ், இதெல்லாம் சூப்பராக இருக்குது டிசைன், செம்ம டிசைன், நல்ல ட்ரெண்டி டிசைன், நீட்டாக யூனிக்காக இருக்குது. நல்லா ரேட்டு கூட போட்டு நம்ம ஒரு டாப்ஸ் வாங்கினோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஒரு பொட்டிக்கு யூனிக் ஸ்டைல் டிசைனாக இருக்குது. அடுத்து கொடுக்குற கலரை பாருங்களேன், செம்ம கலர். அது கொடுங்க கொடுங்க. அடுத்து ஒரு கலரை வச்சுருக்காங்க கையில், இங்கே பாருங்க. எப்பா செம்ம இல்லை, சூப்பராக இருக்குல்ல உண்மையிலே செம்ம.
இது ஓப்பன் டாப்பு.
ஓகே, இது ஓப்பனுங்க பாருங்க, நானே கவனிக்கல, ஓப்பன் டாப். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து அம்பர்லா. எனக்கு பாப்கார்னில் ஓப்பன் தான் போடுவேன், நான் லெகின்ஸோட போடணும் அப்படின்றவங்க, இல்லை ஆங்கிள் ஃபிட் போட்டால் ஓப்பன் தான் நல்லா இருக்கும்னா இதை சூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நூற்றி அறுபத்தொம்போது ரூபா தான். அதில் டிசைன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன் அள்ளி குமிச்சு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க டிசைனை சூப்பராக இருக்கா?
ஹோல்சேல் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையும்.
ஓகே, ஹோல்சேலில் இன்னும் உங்களுக்கு அஞ்சு பத்து ரூபா குறைப்பாங்க. செட்டு செட்டாக நீங்கள் எடுக்கணுமா ஹோல்சேலில் அப்படின்னு கேட்பீங்க. இந்த கடையை பொறுத்தளவுக்கு பெருசாக செட்டாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச பீஸை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்எம்ல ஒரு பீஸு, இதில் ஒரு பீஸு, அப்படி நீங்கள் எதை வேணாலும் கலந்து கலந்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் உண்மையிலே. பாப்கார்னில் இவ்வளோ டிசைன்ஸ்லாம் பெருசாக நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. கேட்லாக் பாருங்கள், கேட்லாக்கு கலர்ஸ் கலர்ஸு எல்லாமே செம்மல்ல. இது கேட்லாக். அடுத்த ஒரு வெரைட்டி, இதில் கலர்ஸ் எல்லாத்தையும் நம்மளால வீடியோவில் உடச்சு காமிக்க முடியாது. ஆயுத பூஜை அதுவும் அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயுத பூஜை அன்னைக்கு ஷூட் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரும்னு நினைக்கிறேன். ஃபுல் ஸ்டாக் இறக்கியிருக்காங்க. ஓகேவா? ஃபுல்லாகவே இதில் ஐட்டம்ஸும் நிறைய குமிச்சு வச்சுருக்காங்க. இன்னும் வந்து நாங்கள் நிறைய ஸ்டாக் வந்த பிறகு நீங்கள் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டனால நம்ம வந்து ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போட போகிறோம். பாருங்க, செம்மையாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. கேட்லாக்கை பாருங்க, அதில் இருக்க கலர்ஸை பாருங்க, பூரா செம்ம செம்ம வா வா. இது எக்ஸல் சைஸு. எக்ஸல் வேணுமா டபுள் எக்ஸல் வேணுமா எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த தீபாவளிக்கு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடியது இந்த சூப்பரான கேட்லாக் கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன் செம்ம ட்ரெண்டுங்க. எல்லா ஷாப்லையுமே இதுதான் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இதில் பிளைன்ல தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஃபுல் அம்பர்லால பிரிண்டட்ல நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா தான், ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன். இதில் என்னென்ன சைஸ் வச்சிருக்கீங்க? செம்மையாக இருக்கு பார்த்தீங்களா?
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்
எக்ஸல் டபுள் எக்ஸல் சைஸ். பின்னாடி வந்து ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் டேக்லாம் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கீங்க பாருங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். அழகா இருக்கு, யூனிக்கான அம்பர்லா. எல்லா இடத்துலையும் இந்த டாப்ஸ் பார்த்துருப்பீங்க, பிரிண்ட் இருக்காது. அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லாவாக இருக்காது. இங்கே ரெண்டுமே கொடுக்குறாங்க இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு. இதில் வந்து நிறைய கலர்ஸும் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது. நான் டக் டக்குன்னு அப்படியே காமிக்கிறேன் பாருங்க, எப்போ இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, இந்த கலர் எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்குது கலர், செம்ம கலராக இருக்குது, அருமையாக இருக்குது. நல்ல சூப்பரான எம்ப்ராய்டரி சீக்வன்ஸுங்க. இங்கே பாருங்க, நெக்கை பார்த்தீங்களா, எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. உங்களுக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ நச்சுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் டிசைன்ஸ் அள்ளி குமிச்சிருக்காங்க. எல்லாமே அம்பர்லா டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த அருமையான அம்பர்லா கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் ஓகேவா? எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல். பாப்கார்னில் நீங்கள் வந்து டபுள் எக்ஸ்எல் போட்டால் ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட போட்டுக்கலாம், பெரிய சைஸாக இருக்குது. இதில் வந்து எக்ஸாக்ட் சைஸுங்க, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் வரும். சூப்பர் கலர், செம்ம பிரிண்ட், நல்ல ரேயானில் கொடுத்துருக்காங்க, நல்ல ஹெவி குவாலிட்டி. இதுவே இவங்க வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க.
இது எக்ஸ்எல் பாருங்க, டபுள் எக்ஸ்எல் போடலாம்.
ஓகே, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் போடலாம். இது எக்ஸ்எல் தானா?
பரவாயில்ல. ஒரு டபுள் எக்ஸ்எல் மீடியம் சைஸ் போடலாங்க. அதுக்குன்னு நீங்கள் ரொம்ப குண்டா இருக்கவங்கலாம் போட முடியாது. மீடியம் சைஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் பர்சன்ஸும் டபுள் எக்ஸ்எல் போட்டுக்கலாம். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இந்த டாப்பை நம்ம தூக்கிட வேண்டியது நல்லா இருக்கு. பார்த்தீங்களா? காலர்லாம் வச்சு செம்மையாக இருக்குங்க. டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸுக்கு ஓவர் ஒர்த்து, செம்ம ஒர்த்துன்னு தான் சொல்லணும். நல்லா ஹைஃபையாக இருக்குது, செம்ம ட்ரெண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அருமையான tops, just two forty nine. Neck பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ஹைஃபையாக இருக்குது, நீட்டான neck pattern, just two forty nine மட்டும்தான். அடுத்ததாக இதுலேயே கலர்ஸ், அடாடாடாடா, அந்த டாப்போட இதோட கலர் வேற லெவலில் ஃபுல்லாக அம்பர்லா தான், heavy umbrella, two forty nine, just இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா மட்டும்தான். Super fine quality. இந்த நெக்கில் அப்படியே நீங்கள் அழகாக வந்துட்டு ஒரு சின்ன டேக் மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் இப்படி கட்டிக்கலாம், இல்லை ஏதாச்சும் பண்ணிக்கலாம். அது ஒரு மாதிரி அழகாக இருக்கும். பின்னாடி எல்லாத்துக்குமே ஹிப் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பெல்ட் வந்துடுது, செமையாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான டாப்ஸாக இருக்குது. இல்லை கலர்ஸை பாருங்கள், கிரே கலர், பிளாக் கலரில் இதுக்கெல்லாம் லெக்கின் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. இல்லை ஜீன் போடலாம், செமையாக இருக்கும். அம்பர்லாக்கு ஜீன் போடுறவங்க இல்லை ஜெகின் போடுறவங்க போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குவாலிட்டி இந்த கிளாத்து வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது குவாலிட்டி. கிட்டத்தட்ட ஒரு பிராண்டட் இம்போர்ட்டட் குவாலிட்டி மாதிரி இருக்குது, நல்லாவே இருக்குது. இது இதுவும் டூ ஃபார்ட்டி நைன் தானா?
ஆமாம்,
ஃபுல் அம்பர்லா. ம் செம்மங்க. இது ஃபுல் ஹெவி ரேயானு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது இம்போர்ட்டட் குவாலிட்டி கிளாத் பார்த்தோம். அப்புறம் வந்து பிரிண்ட் அந்த இது பார்த்தோம் இல்லைங்களா, பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் பார்த்தோம். இது நல்ல ஹெவி ரேயான், சூப்பராக இருக்குது. ஃபுல் அம்பர்லா இரநூத்தி நாற்பத்தொம்போது, ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன். இதுலேயும் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஹோல்சேலாக எடுக்கிறவங்க நீங்கள் கலந்து கலந்து எடுத்துக்கலாம். இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா மட்டும்தான், டூ ஃபார்ட்டி நைன். இப்போ இதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்குங்க?
முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா
முந்நூறுரூவா. ஓகே, நம்மகிட்ட இரநூத்தி நாற்பத்தொம்போது தான்.
ஆஃபர் தீபாவளிக்கு.
ஓகே, தீபாவளி வரைக்கும் தான் அந்த ஆஃபரு. ஹோல்சேல் வியாபாரிக, ரோட் சைடு சேல் வியாபாரிக எல்லாம் வந்துட்டு நீங்கள் பக்கத்தில் எடுத்து போய் விற்கிறீங்க, சொந்தக்காரங்க எடுத்து கொடுக்குறீங்க, நீங்கள் எடுக்கிறீங்க, எதுனாலுமே உங்களுக்கு ஒருத்தர் X L and double X L size, double X L three X L medium person போட்டுக்கலாம், X L double X L medium person போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் இரநூத்தி நாற்பத்தொம்போது மட்டும்தான். இதில் வந்து கட்டு கட்டாக அப்படியே காமிக்கிறேன், பார்த்தே வாங்க. ஓகேவா? கலர்ஸ் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ரே அண்ட் ஹெவி ரேயானில் கலர்ஸ் அம்பர்லால. ஆலியா கட்டு, வாவ் சூப்பருங்க.
இது பாருங்க, ஆலியா கட்டு பார்த்தீங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்கக்கா.
ம் பண்ணிடுவோம். இதை ஓப்பன் பண்ணுங்க, அடுத்த ஐட்டம் எடுத்து காமிங்க பார்ப்போம். செம்மையாக இருக்குங்க எல்லாமே. இங்கே பாருங்க, நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த நெக் பேட்டர்னு, அதுலேயே வந்து இந்த மாதிரி லேஸ் எம்ப்ராய்டு வச்சு அதுக்கப்புறமா வந்து அம்பர்லா.
பார்த்தீங்க, இதெல்லாம் டிசைன். ம்
இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இங்கே பாருங்க, வா ஆலியா கட்டு, ஆலியாலே சில்வர் டிசைனு, நல்ல சூப்பர் பேட்டர்னாக இருக்கு.
இதெல்லாம் நிறைய இருக்காக்கா. இதெல்லாம் ரேட் கூட.
பா இதெல்லாம் ஓப்பன் பண்ணால் முட்டிங்களே. இதுவும் இரநூத்தி நாற்பத்தொம்போது தானா?
ஆமாக்கா.
இரநூத்தி நாற்பத்தொம்போது தானே, நம்ப முடியலைங்க சீரியஸ்லி. இதெல்லாம் நல்ல ஹெவி ரேயானா இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
பார்த்துங்க ரியான். பா
இரநூத்தி நாற்பத்தொம்போது தான், சூப்பரில் உண்மையிலே வாவ், நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. ஆலியா கட்டு இரநூத்தி நாற்பத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது, ஐநூற்றம்பது குறைஞ்ச ஆலியா எடுக்க முடியாதுன்ற காலம் போய் நாங்கள் உங்களுக்காக இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தரோம்னு தீபாவளிக்கு வேற லெவல் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரியலி ஒர்த், சூப்பரில். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேஸ் பேட்டர்ன் சூப்பர்.
இது எப்படி இருக்கு?
இதெல்லாம் வெஸ்டர்ன் டாப்புங்க, செமையாக இருக்கும்.
கல்லெல்லாம் வச்சுட்டு
பாருங்க, கேட்லாக் நீங்கள் போட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும், தரமாக இருக்கும். மல்டி கலர் லுக்கில் இருக்கனால எந்த லெகின் வேணாலும் நீங்கள் போட்டு மேட்சிங் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தோம் இல்லையா, அதிலே ஹெவி ஐட்டம், ஹெவி ரேயானில் ஹெவி ஐட்டம். இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்லாம் ஒரு காலத்தில் ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி வரவே வராது. நல்ல குட்டி குட்டி டாட்டட் பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் மேட்சிங் பண்ணி லெகின் போட்டிங்கன்னா, இதில் ஒரு பீஸ் கூட நான் ஓப்பன் பண்ண சொல்கிறேன். இதில் ஒன்று ஓப்பன் பண்ணிடுங்க. இது பாருங்கள், இதுவும் நல்ல ட்ரெண்டிங் டிசைன் தான்.
இது ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்க.
ஓகே, இதுலேயும் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி நம்ம காமிச்சிருவோம். இதுலேயும் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணிடுங்க. இதை கொடுங்க. இங்கே பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தொம்போது தான். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. அப்படியே டக்கு டக்கு நான் காமிக்கிறேன், ஏன்னா கஸ்டமர்ஸும் வந்துட்டே இருக்கனால நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கு தான் வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆளுங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. மேக்ஸிமம் நேரில் வந்தீங்கன்னா பிடிச்ச ஐட்டத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கோம்ல, அதுலேயே க்ரீன் கலர் ஓகேவா? ஸோ அதிலே வந்து உங்களுக்கு ஒரே கலரில் சைஸ் வேறு வேறு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம காமிக்கிற ஐட்டமில் யூனிஃபார்ம் இருக்குது.
யூனிஃபார்ம் கேட்டால் யூனிஃபார்ம் இருக்கு. ஒரே கலர் இருபது பீஸ் முப்பது Piece.
Super. X L and double X L size இல்லை அவைலபிள். நீங்கள் பார்க்குறது எக்ஸல் சைஸ். செம்ம இல்லை, வேறு லெவல் போங்க. எக்ஸல் சைஸ் சூப்பருங்க. இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா தான். Just two forty nine full நம்பர்லாம் எக்ஸல் சைஸு. அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வெரைட்டி, பிடிச்ச ஒரு பேட்டர்னு. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது துணி. இந்த துணிக்காகவே இதை எடுக்கலாம். X L and double X L size available. So ஒவ்வொருத்தவங்க அம்பர்லாக்கு வந்து இங்கனக்குள்ள சுருக்கம் வரும், போட்டால் அசிங்கமாக தெரியும்னு நினைப்பீங்க. இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அழகான சுடிதார் கட்டிங்கில் பிளைன் அம்பர்லாவாக கொடுத்துருக்காங்க. ஸோ பெரியவங்க டபுள் எக்ஸ்எல் சைஸ் பர்சன்ஸ் போடுறதுக்கு சங்கடப்படவே தேவையில்ல. செம்மையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா ராயல் லுக் இருக்கும். வாவ், நைஸ் கலெக்ஷனாக இருக்குது. இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வேண்டுறவங்க நேர்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ வந்து எடுத்துக்கலாம்.
ஐநூறுரூவாவில் எடுத்தால் ஒரு சால் ஃப்ரீ.
ஐநூறுரூவாவில் எடுத்தால் ஒரு ஷால் ஃப்ரீ. நான் மறந்துட்டேன் பாருங்க, ஷாலை காமிச்சிருங்க.
இது பாருங்க.
ஐநூறுரூவாய்க்கு எடுத்தால் ஒரு ஷால் ஃப்ரீ. உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம் ஓகேவா?
ஆமாம்,
ஷால் அவங்க கொடுக்குற வெரைட்டியில் உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு எடுத்தால் ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, டேரெக்டாக எடுத்தாலும் சரி, ஒரு ஷால் இலவசமாக தீபாவளி வரைக்கும் கொடுக்கப்படும். ஓகே, செட் கலெக்ஷன் தீபாவளிக்கு ட்ரெண்டிங். நான் தனியாக போய் பேண்ட் எடுக்க முடியாது, ஷால் எடுக்க முடியாது, எனக்கு ட்ரெஸ்ஸு போடணும் தீபாவளிக்கு அப்படின்றவங்க. ஸோ ஸ்பெஷல் என்ன சொல்கிறது, லேசி டூ கே கிட்ஸுக்காகவா இல்லை நம்ம வந்து லேசி நைன்டிஸ் கிட்ஸுக்காகவா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா அப்படி சொல்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க, சும்மா விளாட்டா ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான், ஃபைவ் டபுள் நைன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் பாந்தினி ஷால் மட்டுமே நீங்கள் வெளில வாங்கினீங்கன்னா தொண்ணூறுபா நூறுரூபாய் குறைஞ்சு வாங்க முடியாது. அவ்வளோ சாஃப்டி சில்கி டைப்பாக இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட் இதை பாருங்கள், ஃபுல் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ். இந்த மாதிரி பிளாசோ கண்டிப்பாக பிளாசோவில் வாங்கினீங்கனாலே ஹோல்சேலே இரநூறுவாய்க்கு மேலே இரநூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க.
இது பேண்ட் வாங்கினா முந்நூறுரூவா.
கீழே பாருங்கள், சீக்வன்ஸ் லேஸ் பார்டர்லாம் வச்சு சூப்பராக இருக்குது பேண்ட்டு, வேறு லெவலில் இருக்குது இந்த பேண்ட்டு. இந்த ஷாலு இங்கே பாருங்கள், இந்த டாப்பு டாப் நல்லா ஹெவி ரேயான் குவாலிட்டி, ஃபுல்லாக ஸ்ட்ரைட் கட்டு, நல்ல அருமையான பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன். இது எல்லாமே போட்டு இந்த டோட்டல் செட் ஐட்டமே, இந்த டோட்டல் செட்டே உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. Five double nine rupees. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஹோல்சேலுக்கு வேறு ரேட் ஓகேவா? ஹோல்சேலுக்கு வேண்டுறவங்க ஹோல்சேல் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லை கலர்ஸை பாருங்கள், சூப்பர் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது பார்த்தீங்க எப்படி இருக்கு?
ஸோ இது ஷாலு, இது பேண்ட்டு, செம்மையாக இருக்குங்க உண்மையிலே. ஒர்த்தாக இருக்குது கலெக்ஷன் வந்து ஒர்த்தாக இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு அப்படியே முடிஞ்ச அளவுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ம் பாருங்கள், டாப்பு பேண்ட்டு ஷால் சூப்பராக இருக்குது, செம்ம கலெக்ஷனாக இருக்குது.
Five double nine.
Five double nine தான், ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இது. செம்ம. இதில் கலர்ஸ் பாருங்கள். அடுத்த கலர்
இது ஒரு பீஸ் எடுத்தால் சால் ஃப்ரீ வந்துடும்.
டாப். ஓகேவா? ஒரு பீஸ் எடுத்தா ஆ ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இல்லையா? ஒரு செட் எடுத்தாலே ஒரு ஷாலை ஃப்ரீயாக வாங்கிட்டு போயிடலாம். அதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா? டாப்பு, அதனுடைய ஷாலு, அதனுடைய பேண்ட், பேண்ட்டில் சீக்வன்ஸ், எல்லாத்துலேயுமே பேண்ட்டில் சீக்வன்ஸ்.
இப்போல்லாம் நியூ மாடல்
இதில் சைஸு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லாம் என்ன சைஸ் கொடுக்குறீங்க?
X L double X L.
Okay, X L and double X L size. Pant நல்லா குவாலிட்டியாக இருக்கான்னு கேட்பீங்க. நல்லாவே எலாஸ்டிசிட்டியாக இருக்குது.
வெளியே வாங்கினா தொள்ளாயிரம் ரூபா இது.
ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நானும் அத்து பார்த்துட்டேன், இப்போதைக்கு அல்லலை. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இது போட்டிருக்கான்னு பார்த்து சொல்லிடுறேன்.
ஓவர்லாக் வந்துடும்.
Overlock, yes, overlock available. உங்களுக்கு பேண்ட் அண்ட் டாப்புக்கு ஓவர்லாக் அவைலபிள். இதெல்லாம் டெய்லர் கிட்ட கொண்டு போய் தைக்க சொல்லி கொடுத்தோம்னாலே அறநூறுவாய் போட்டு விட்டுருவாங்க. பரவாயில்ல, உண்மையிலே செம்ம ஒருத்து தான். டாப்பை பாருங்கள், சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்குது டாப்பு, சூப்பர் டாப்பாக இருக்குங்க பாருங்கள். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். பேண்ட்டை பாருங்கள், super pant, wow collection. Top, pant, ஷாலை கொடுங்க. இதுக்குரிய ஷாலு, ஷால் நல்லா அருமையான ஷால். ஷாலை ஃபுல்லாக கூட ஓப்பன் பண்ணி காமிப்போம். இந்த ஒரு செட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷால் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஓகேவா? பார்த்தீங்களா? ஷால் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதுலேயே வெரைட்டிஸ் பாருங்கள், ஃபுல்லாகவே எம்ப்ராய்டு, அக்கோபா எம்ப்ராய்டு போட்டது. ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. கேட்லாக், இதனுடைய கேட்லாக் போட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும், தரமாக இருக்கும். அதுலேயும் ஒயிட் அந்த லேஸ் பார்டரு, கீழே எம்ப்ராய்டரி பார்டரு, கீழே பேண்ட்டுக்கு வந்துடும். இதில் எப்படி சீக்வன்ஸ் ஃபாயில் பிரிண்ட் வந்துச்சு அந்த மாதிரி. ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது. எப்படி இருக்குது? இந்த அக்கா கட்டியிருக்கும் போது அழகாக இருக்கா? அக்காக்கு போட்டிருக்கும் போது அந்த மாதிரி சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸ் நிறையா இருக்குது, கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதுவும் செம்மையாக இருக்கும். டூ ஃபார்ட்டி நைன் நம்ம டாப்ஸ் பார்த்தோம்ல, கிட்டத்தட்ட அந்த மாடல் தான் இது. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே வெரைட்டிஸ், கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர் சார்ட்ஸ்.
இது பாருங்க ஞாயிறு கட்டு. இதுல
நைரா கட்டு சூப்பரில் இங்கே பாருங்கள், நைரா கட்டு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இதுவுமே. நைரா கட்டுன்றதுக்காண்டி தனி ரேட்லாம் இவங்க போட கிடையாது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது தான். X L and double X L size அவைலபிலிட்டியில் இந்த செட் ஐட்டம் எல்லாமே கிடைக்குது, வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் டேரெக்டாக ஒரு பீஸ்னாலும் கொடுப்பாங்க. ஹோல்சேல் வேணால் வேறு ரேட்டு.
ஐநூறுரூவாவில் எடுத்தால் ஒரு சால் ஃப்ரீ.
ஓ, ஐநூறுரூவாவில் எடுத்தால் ஒரு ஷால் வேறு ஃப்ரீ. ஓகேவா? இந்த தீபாவளிக்கு சரியான ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தரமான கலெக்ஷன் தான் இது. இந்த பீஸு எல்லா இடத்துலையுமே சரியான ரேட்டு, செம்ம ரேட்டு விற்கிறாங்க. ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது, நானூற்றி தொண்ணூத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூத்தொம்போது இப்படி வந்து நோக்கத்துக்கு சைஸ் அவைலபிலிட்டி பொறுத்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு five combo, five in one combo அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குங்க. எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? நல்லா வச்சு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கூட எத்தனை ஃபங்க்ஷன் வேணாலும் போட்டு போகலாம். ஸ்டோன்ஸ்லாம் போகவே போகாது, ஏன்னா இந்த ஸ்டோனோட அமைப்பு அப்படி, இந்த ஸ்டோன்ஸ் வந்து போகாது. ஓகேவா? ஃபுல்லாக வந்து கம்ப்யூட்டரைஸ் சுரஸ்கி ஸ்டோன், ஒரு கோல்டன் ஸ்டோன். இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் வெரைட்டி, நல்ல செம்மையான பிராண்டட் வெரைட்டி. பிராண்டடில் உங்களுக்கு வந்து கிளாத் வைஸ் சூப்பராக இருக்கும் பிராண்டட் கிளாத்து. அண்ட் அதே மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே பக்காவான டிசைன்ஸ், கிட்டத்தட்ட செலிபிரிட்டி கலெக்ஷன் தான். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ட்ரெண்டில் போயிட்டு இருந்துச்சு செலிபிரிட்டி சைடு, இப்போ வந்து மக்கள் சைடு வந்தாச்சு. பின்னாடி வந்து ஒரு hip tag, hip adjustment belt கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு டிசைனர் ஷால், சேம் இதே மாதிரியே டிட்டோ டிசைனர் ஷாலும் வந்துடும். ஷாலையும் காமிக்கவா? இங்கே பாருங்க, ஷால் அண்ட் டாப் ரெண்டுமே சேர்த்து என்ன விலை கொடுக்குறீங்க நீங்களே சொல்லிடுங்க.
One zero double nine.
One zero double nine, ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இந்த ரேட் இவங்களோட ரேட், லக்ஷ்மி டெக்ஸ்டைலோட ரேட். என்னென்ன சைஸ் இருக்குது இதில்?
M L X L double X L.
Okay, M L X L and double X L size அவைலபிலிட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. நான் கலர்ஸ் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க.
டிசைன்லாம் நிறைய இருக்குது.
டிசைனை பாருங்கள், சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணியே காமிச்சிருவோமே ஏன்? ஓகேவா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கும், அழகாக இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இதனுடைய ஷால், ஷாலை கொடுங்க. ஷாலை பாருங்கள் எப்போ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டையும் சேர்த்து போட்டிங்கன்னா வேறு லெவல் லுக்கு கிடைக்கும். டாப் அண்ட் ஷால் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் தரமான ஒரு பீஸாக இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸ் வேணால் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். வெறும் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது தான். X L and double X L size availability இருக்குது. இதில் லைட் கலர் ஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னா லைட் பேஸ் கலர் ஷார்ட்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஷைனிங்காக செம்மையாக இருக்குது. லைட் ஷர்ட்ஸ் எடுத்தீங்கன்னா வேற லெவல் தான்.
இது ட்ரிபிள் நைன்.
அதிலே வந்து ட்ரிபிள் நைன்.
இது ட்ரிபிள் நைன்.
இது வந்து பார்ட்டி வியர் கவுன்ஸுங்க. ட்ரிபிள் நைன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ட்ரிபிள் நைன் மட்டும்தான். அடுத்தடுத்த டிசைன்ஸை நான் காமிக்கிறேன். இது எவ்வளவு?
இது eight double nine.
Eight double nine, எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஸோ இது வந்து ஃபேன்சி கவுன், சாரீ ஸ்டைலில் கவுன் வரும் இல்லைங்களா, அது எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதில் ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஒயிட் எடுங்க, சூப்பராக இருக்குது, அதை எடுங்க. இதெல்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து ஒயிட் பேஸ், அதுலேயே ஃபுல் பிளாக் விரும்புகிறவங்க இருப்பீங்க, ஃபுல் பிளாக் பேஸ் சூப்பராக இருக்கா? எல்லாமே வந்து வேற லெவலில் இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த பொம்மைலாம் பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரிலாம் நிறைய ஹெவி ரேயான் இம்போர்ட்டட் குவாலிட்டி எல்லாத்துலேயுமே நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் வந்து ஷால் வந்துடும், shawl belt, hip belt, side எப்படி வேணாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு செம்மையான பார்ட்டி வியர் இருக்கும், சூப்பராக இருக்குல்ல. நெக் பேட்டர்ன் பாருங்க, ஹெவி ஆரி, செம்ம ஆரி, செம்ம அழகு. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கனாலே வேற லெவல் தான். நல்ல ஹைஃபையான லுக், அது கூட கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும். இது வந்து ஒரு வெஸ்டர்ன் லுக்காக இருக்கும். இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் லுக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கு பாருங்க. அருமையான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. இது என்ன ரேட்டு? ட்ரிபிள் நைன் தானே?
Triple nine.
Triple nine, triple நைனுக்கு ஒரு சூப்பரான ஐட்டம். நீங்கள் பாருங்க, இப்படி கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற லெவல் தான், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். நைட்டி கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, நைட்டி எப்போ இருக்குன்னு பார்த்தீங்களா? பட்டர்ஃப்ளை ஹேண்டோட செம்ம தரமான ஒரு super nighty collection, X L double X size, Titanic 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 zip model, model neck எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி சூப்பரான ஒரு அருமையான வெரைட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக அது ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டியா? ஆ, XL nighty.
X L.
So அவங்க எக்ஸ்எல் என்னங்க இவ்வளோ பெருசாக இருக்குது? நான் கூட நீங்கள் போட்டிருக்க இதை பார்த்துட்டு பட்டர்ஃப்ளை ஹேண்ட் வச்சுருக்கீங்களான்னு நினச்சிட்டேன்.
ஆமாம்,
வேற லெவல் டிசைனாக இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே, இது நார்மல் டைட்டானிக் நைட்டி தாங்க. உங்களுக்கு பின்னாடி அது போட்டிருக்கனால பட்டர்ஃப்ளை ஹேண்ட் மாதிரி தெரியுது. உங்களுக்குமே அப்படிதான் தெரியும், எனக்கு அப்படிதான் தெரிஞ்சுச்சு. ஓகேவா? சரி ரைட்டு. எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க?
One seventy nine one eighty nine ரெண்டு
ஓகே, நூற்றி எழுபத்தொம்போது நூற்றி ஐம்பத்தொம்போது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஃபைன் குவாலிட்டி பியூர் காட்டன். ஓகேவா? அடுத்ததான் வந்து ஆங்கிள் ஃபிட் லெகின்ஸ் எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆங்கிள் ஃபிட். நான் விற்கிறது இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆ okay, இந்த கடையில் மட்டும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறத இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
வெளியெல்லாம் two ninety nine three ninety nine விற்கிறேன். நான் ஆஃபர் தான்.
அது போக ஷால் முப்பது ரூபாலேருந்தே உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு.
நூறுரூவா நூ லெகின்ஸ் நூறுரூவா நூற்றி ஐம்பது இரநூறு இரநூத்தி ஐம்பது எல்லாமே இருக்குது.
ஷாலில் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. ஓகே, ஆ லெகின்ஸில் எல்லா டிசைன்ஸ் எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க. ஆங்கிள் ஃபிட் வந்து இரநூத்தம்பது ரூபா. அவங்க சொன்ன மாதிரி எல்லா கலர் ஷார்ட்ஸும் இருக்குது, எல்லா ஷேட்ஸும் அவைலபிள் இருக்குது. நூறு நூற்றம்பதுலேருந்தே ஐட்டம்லாம் கிடச்சிட்டு இருக்குது. இது பாருங்க.
சின்ன பத்து வயசு கேட்டானா இது இருக்கு.
ஓகே, ஓ பத்து வயசு கூட வச்சுருக்கீங்களா?
ஆமாம், இது இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா.
எவ்வளவு? ஓகே, வெஸ்டர்ன் இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா நம்ம காமிச்சோம்ல, அதில் பத்து வயசு கேட்டால் கூட இருக்காங்க.
நாலு கலர் இருக்கு பாருங்க.
ஓகே, பத்து வயசுக்கு இந்த ஐட்டம் மட்டும்தான் இருக்குது. எல்லா ஐட்டம் பத்து வயசு இருக்குன்னு நினச்சிட்டு வந்துடாதீங்க.
இல்லை இல்லை, இந்த ஐட்டம் இப்போதான் இறங்குருக்கு.
ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறாங்க, அதனால் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம லோ லைட்டிங்கில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அதனால் இதுவே இப்படி அழகாக இருக்குன்னா அப்போ நேரில் வந்து பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது.
பண்டல் வந்துட்டு தான் இருக்கும் பாருங்க.
ஓகே, இதெல்லாம் வந்து இப்போ வந்த பண்டில் தான். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்த பண்டில் இப்படி இறங்கிட்டே இருக்கும், அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
சேலை இருக்கு.
சேலையும் இருக்குது. சேலை எவ்வளோங்க?
சேலை இரநூத்தி ஐம்பதுல இருக்கு. பூனம் சேலை இரநூத்தி ஐம்பது, கிரேப் இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தம்பது. ஓகே, ஆ ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ்லாம் இரநூத்தம்பதுல இருக்குது.
இது மாதிரி பாருங்க. பார்க்க முடியாத சாம்பிள் எல்லாமே இருக்கு.
ஓகே ஓகே ஆ ஓகே, ஏதாவது வேணா அப்படியே டக்குன்னு வந்து வாங்கிக்கலாம்.
சேலை எல்லாம் கையில் ஸ்டாக் இருக்கு.
ஓகே, சூப்பர். சாம்பிள் மட்டும் லைட்டாக நம்ம போட்டு காமிக்கிறோம். இரநூத்தம்பது ரூபா சேலை தாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு லுக் தெரிஞ்சுன்னு தெரியல. ஸ்டோன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அழகா இருக்குது, செம்மையாக இருக்குது. இது மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் கிடச்சிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸை டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாக வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நைட்டி இருக்கு.
நைட்டி கலெக்ஷன், நைட்டி எவ்வளோ கொடுக்குறீங்க?
One seventy nine one eighty nine
One seventy nine, one eighty nine X L and double X L size nighties, cotton pure Titanic zip model model neck எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க.
cotton pure.
ஸோ அந்த ஐட்டம் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த லெமன் எல்லோ என்ன ரேட்டு?
இது த்ரீ ஃபிஃப்டி.
த்ரீ ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? முந்நூற்றம்பது தான், நல்லா இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம பார்க்காத வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ எது வேணாலும் லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் வாங்கிக்கலாம். அண்ட் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டியும் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. A to Z varieties and collections எப்போதுமே இங்கே இருந்துகிட்டே இருக்கும். தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபர் ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா ஒரு ஷால் ஃப்ரீ, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெஸ்டர்ன் ஐட்டம்லேருந்து நார்மல் ட்ரெடிஷ்னல்லேருந்து ஏ டு ஜெட் எல்லா ஐட்டமும் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸுக்கு வரலாம். ஸோ ஒன்ஸ் வந்து டேரெக்டாக ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க மக்களே. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்ல ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய். சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.